Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரம் டயட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஃபைபர், அயன், கால்சியம், ப்ரோட்டீன் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு வந்து ஃபில் ஆயிருங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் சரி, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஆப்ஷன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு உண்டான எனர்ஜி எல்லாமே ஒரு கப் கஞ்சியில் கிடச்சிரும்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே எனர்ஜி கொடுக்கக்கூடியதுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் வச்சுக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சேஃபான ஃபுட்டுன்னே சொல்லலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வரகரிசி தான் ரெண்டு கப் அளவு எடுத்துருக்கிறேன். வரகரிசி பார்த்திங்கன்னா மில்லட் வகையை சேர்ந்தது. அதனால் இதை தண்ணியில் வந்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அரிசி வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் இருக்கும். பொதுவாகவே மில்லட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு முறை தண்ணி மாற்றி மாற்றி கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுவ கழுவ அரிசியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுறது நல்லாவே தெரியும். மூணு முறை கழுவுனதுக்கப்புறமா அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ குக்கரில் வந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒன்றரை இன்ச்சு அளவு இஞ்சி துண்டை வந்து இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன், கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி பூண்டாவும் இஞ்சியாவும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே கலர் சேஞ்ச் ஆகாமல் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினாலே போதுமானது. இது கூட காய்கறி சேர்த்து வதக்கிக்கலாம். பீன்ஸ் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதாவது நூறு கிராம் அளவு கேரட்டு, நூறு கிராம் அளவு பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க. பீன்ஸும் கேரட்டும் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். தினையும் இந்த மாதிரி தான் இருக்கும். தினை வந்து கொஞ்சம் நல்லா கலர் எல்லோ கலரில் இருக்கும். வரகரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம், அந்த தண்ணியை சேர்க்க வேண்டாம். இது கூட ஒரு கப் அளவு அரிசி ஊற வச்சிங்கன்னா ஒன்றரை கப் அளவு மணிக்கா தண்ணி அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு கப் அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை வந்து நீங்கள் சாதமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கஞ்சியாகவுமே கலந்து குடிக்கலாங்க. அதை கடைசியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வந்து மூணு விசில்லேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
நீங்கள் சாதமாக சாப்பிட்றதா இருந்ததுன்னா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கப் அளவு அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா இது வந்து சாதம் மாதிரி ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் இட்லி சாம்பார் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி, கார சட்னி அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான ரெசிபின்னே சொல்லலாம். இதை வந்து நான் இன்றைக்கி கஞ்சியாக தான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாதி பேருக்கு சாதமாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் கஞ்சியாக கொடுத்தோன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடகடன்னு சாப்பிட்டுடுவாங்க. அதாவது கொஞ்சம் நொய்யாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு விசில் வச்சுக்கோங்க. இதை கஞ்சியாக கரைக்கிறதுக்கு நல்லா சுடு தண்ணி, கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை வந்து சாதத்தோடு சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சு லைட்டாக பிளெண்ட் பண்ணிங்கனாலே போதும், நல்லா குலைவாக வந்துடும். இந்த மாதிரி செய்துட்டு இது கூட மேலே கொஞ்சமாக மிளகு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். இதில் காய்கறி பார்த்திங்கன்னா நான் பீன்ஸும் கேரட்டும் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். பச்சை பட்டாணி இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ப்ரோட்டீனும் கிடைக்கும். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான வயிறு ஃபில்லாகக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னே சொல்லலாங்க. சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குமே அடிக்கடி செய்து சாப்பிடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த டேஸ்டான வரகரிசி ரெசிபியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.